வாங்க, இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான ஹை ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு தோசை ரெசிபி தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இதை பெசரட்டு தோசைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பாசிப்பயிறு தோசைன்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்த ஒரு கப் பாசிப்பயிறு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 இஞ்சி துண்டு எடுத்துக்கலாம், 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து மல்லித்தழை எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவை அரைச்சி எடுத்து உடனேவே இந்த தோசை சுட்டுக்கலாம். நம்ம வந்து வெயிட் லாஸ் ஜேர்னி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்க இல்லை எடுத்துகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த தோசை ரெசிபி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம ரைஸ் எதுவுமே சேர்த்தாம முழுக்க முழுக்க பாசிப்பயிறு மட்டும்தாங்க சேர்த்துறோம். தோசைகள் நல்லா சூடணும், நம்ம தோசை நல்லா ஊற்றி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தோசை கல்லில் ஒட்டவே ஒட்டாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக வரும். அதுக்கப்புறமா நம்ம Egg pesarattu dosa அது எப்படி செய்யணும் பார்க்கலாங்களா? அதுக்கும் இதே மாதிரி தாங்க. நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி ஊசி எடுத்துகிட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், அதுக்கப்புறமா பொடி, இதெல்லாம் சேர்த்திட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.